Sugar patient எப்பயுமே சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்றது டாக்டரோட அட்வைஸாக இருக்குது. ஆனால் இப்படி சர்க்கரை சாப்பிடாம இருந்தால் உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னது நல்லது நடக்கும்ன்றது இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நான் சொல்கிற சர்க்கரைன்றது வெறுமனே நம்ம காஃபி டீயில் சேர்க்குற சர்க்கரை மட்டும் கிடையாது. நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, கருப்பட்டி இந்த மாதிரி ஐட்டங்களாக இருக்கலாம். இல்லை நம்ம பேக்கரி சேர்க்குற ஐட்டங்களாக கூட இருக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடும்போது முதல் ஒரு வாரத்தில் நம்ம சர்க்கரை வந்து உடம்புல ஒரு நிதானமான அளவுக்கு வரும். இதனால பேஷண்ட் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தலைவலி இருக்கிறதாவும், உடம்பு சோர்வாக இருக்கிறதாவும், எதை பார்த்தாலும் உடனே சாப்பிடணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. இந்த ஒரு வாரத்தில் அவங்க கடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஒரு வாரத்தை அவங்க கடந்து வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது வாரத்துலேருந்து அவங்க கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் வந்து சென்சிட்டிவ் இன்சுலினாக மாறும். அப்போது நம்ம உடம்புல சர்க்கரை சீராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த புத்துணர்ச்சியோட பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து கொஞ்சம் ஷைனிங் ஆகும், உங்கள் வயிறு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது தெரியும். நீங்கள் கம்மியாக சாப்பிட்டாலும் உடம்புல ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி தெரியும். மூணாவது வாரம் தாண்டும் போது நம்ம உடம்புல வந்து ஒரு மெட்டபாலிக் ரீசெட் நடக்கும். உங்கள் உடம்பு இப்போது கொழுப்புலேருந்து எனர்ஜியை தயாரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த எனர்ஜிக்கு பேர் வந்து கீட்டோன். இந்த கீட்டோன் நம்ம உடம்புல வந்த உடனே நம்ம உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம மூளை ரொம்ப தெளிவாக இருக்கும், நம்ம பசி அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்ற முடிவை எடுக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நம்ம உடம்பு தயார் பண்ணி கொடுக்கும். இந்த 3 வாரத்தை கடந்த பிறகு உங்கள் sugar ரிப்போர்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் 3 மாதம் sugar அளவு HbA1cன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் வந்து குறைஞ்சிருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு LDL கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம், இது வந்து கம்மியாகி நல்ல கொலஸ்ட்ரால் HDL cholesterol வந்து கண்டிப்பாக கூடியிருக்கும். இது கூடவே நீங்கள் வாக்கிங் அண்ட் சரியான தூக்கம் இது ரெண்டையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல sugar டிசப்பியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதைத்தான் நம்ம sugar ரிவர்சல் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம Dhyan Healthcare Kovilpatti and கழுகுமலையில் சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். இதை ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்களை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கான diabetic ரிவர்சல் ப்ரோக்ராம் பிளானை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்.